மூட்டு வலி, மூட்டு தேய்மானம், ஜவ்வு விலகல், ஜவ்வு தேய்மானம் இதை எல்லாத்தையுமே சரி செய்யக்கூடிய ஒரு அற்புதமான கிராமப்புறங்களில் பயன்படுத்தக்கூடிய மருத்துவ குறிப்பை தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உடைந்த எலும்பையும் ஒட்ட வைக்கக்கூடிய தன்மை இந்த இயற்கையான மருத்துவ குறிப்புக்கு உண்டு. அதுவும் குறிப்பாக சில பேருக்கு கீழே விழுந்தோடனே அந்த இடத்துல வந்து ஜவ்வு தேய்மானம், ஜவ்வு விலகல் இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கும். அவங்க எல்லாருமே இந்த டிப்ஸை வந்து ட்ரை பண்ணலாம். இதை இப்போ நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். Welcome to Jo's Tamil health and beauty. அதற்கு நம்ம முதல்ல எடுத்துக்கக்கூடிய பொருள் ஆவாரம் பூ. ஆவாரம் பூக்கு எங்கே போகிறதுன்னு கவலைப்பட வேணாம். ஆவாரம் பூவாகவோ இல்லைனா ஆவாரம் பூ பொடியாகவோ நாட்டு மருந்து கடைகளில் உங்களுக்கு எளிதாக கிடைக்கும். ஆவாரம் பூ வந்து கிராமப்புறங்களில் அந்த மஞ்சள் கலரில் நல்லா அழகாக பூத்து காணப்படும். உங்களுக்கு அதனுடைய அந்த இமேஜும் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. இது நிறைய மருத்துவ குணங்களை உள்ளடக்கியது. அதுவும் குறிப்பாக இந்த மூட்டு வலி, மூட்டு தேய்மானம், அந்த ஜவ்வு விலகலை வந்து சரி செய்யக்கூடிய தன்மை வந்து இந்த ஆவாரம் செடிக்கு உண்டு. உடைந்த எலும்பையும் ஒட்ட வைக்கக்கூடிய தன்மையும் இதுல இருக்கு. அடுத்ததா நம்ம பயன்படுத்தக்கூடியது ஆவாரம் பூவினுடைய இலை. அது வந்து உங்களுக்கு பச்சையா கிடைச்சாலும் நீங்க பயன்படுத்தி, இல்லை இந்த மாதிரி வந்து காய்ந்ததா இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை ஆவாரம் பூ இலை வந்து உங்களுக்கு நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும், நீங்க அப்படியும் வாங்கி பயன்படுத்திக்கலாம். அதுக்கு அடுத்ததா நான் எடுத்திருக்க பொருள் வந்து பாத்தீங்கன்னா கருப்பு உளுந்து. ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கருப்பு உளுந்து எடுத்துக்கங்க. வெள்ளை உளுந்து பயன்படுத்தக்கூடாது. இதுல கருப்பு உளுந்த ஈரம் இல்லாத ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்ல நைஸான பவுடரா இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கங்க. அடுத்ததா ஒரு மிக்சிங் பவுல் ஒன்று எடுத்துக்கங்க. இப்போ இதில் ஒரு முட்டை, முட்டையினுடைய வெள்ளை கரு மட்டும் தான் பயன்படுத்தணும், மஞ்சள் கரு பயன்படுத்தக்கூடாது. முட்டையினுடைய வெள்ளை கருவை மட்டும் சேர்த்துங்க. ஒரு முட்டை வெள்ளை கரு சேர்த்தா போதும். அடுத்ததா ஆவாரம் பூ பொடி இருக்கு இல்லையா, அதுலேருந்து ஒரு டீஸ்பூன், நம்ம வீட்டில் நார்மலாக பயன்படுத்துவோம் இல்லையா, அந்த மாதிரி ஸ்பூனால் நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துங்க. அடுத்ததா ஆவாரம் பூ இலையினுடைய பவுடர், பூ பவுடர், அதுக்கடுத்து இலை பவுடர் எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுங்க. உங்களுக்கு இந்த பதத்துக்கு இருக்கணும், எடுத்து பூசுகிற பதத்துக்கு இருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா இப்படி இருக்கணும். இப்போ இதை உங்களுக்கு கையில் நான் அப்ளை பண்ணி காட்டுறேன். இவங்களுக்கு கிடையாது, இருந்தாலும் உங்களுக்கு காமிக்கணுன்றதுக்காக நான் வந்து அப்ளை பண்ணி காட்டுறேன். இப்போ நம்மளுடைய அந்த மூட்டு இருக்கு இல்லையா, கை மூட்டு இருக்கு இல்லையா, அந்த பகுதியில் உங்களுக்கு அந்த இடம் வந்து அந்த இடம் தேய்மானம், வலி, ஜவ்வு விலகல் அந்த மாதிரி இருக்கு அப்படின்னா இந்த இடத்துல ஃபர்ஸ்ட் கொஞ்சமா எடுத்து அப்ளை பண்ணுங்க. சுத்தியுமே, அதாவது பின்புறமும் அப்ளை பண்ணணும். உங்களுக்கு காமிக்கணுன்றதுக்காக முன்னாடி மட்டும் வச்சு காமிக்கிறேன். அதுக்கு அடுத்தது சுத்தமான வெள்ளை துணி இல்லைன்னா சுத்தமான ஏதாவது ஒரு துணி ஒன்று எடுத்துங்க, கொஞ்சம் மெலிசா இருக்கிற மாதிரி பார்த்துங்க. அந்த துணியை வந்து அது மேலே வச்சுட்டு மறுபடியும் அந்த துணி மேலே கொஞ்சமா படுற மாதிரி தடை விட்டுட்டு நம்ம உளுந்து அரைச்சி வச்சிருக்க பவுடர் இருக்கு இல்லையா, அந்த பவுடரை லைட்டாக தூவி விட்டுங்க. நான் உங்களுக்கு ஒரு பக்கம் மட்டும் தான் செஞ்சு காமிக்கிறேன். உங்களுக்கு வலி இருந்ததுன்னா பின்பக்கமும் அந்த மூட்டு பகுதிகள்லாம் வர்ற மாதிரி ஃபுல்லாகவே நீங்கள் அப்ளை பண்ணணும். அந்த மாதிரி துணியிலையும் அந்த சைடு நான் துணியில் வச்சு மூடுறேன் பாருங்கள், அந்த பக்கமும் வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா மறுபடியும் மேலே கொஞ்சம் இந்த மாதிரி வச்சுட்டு மறுபடியும் நீங்கள் ஒரு பக்கம் சுற்றி வரீங்கன்னா கண்டிப்பாக அது மேலே வந்து அந்த உளுந்து பவுடர் வந்து கட்டாயம் போடணும். அப்போ தான் வந்து நல்ல இறுக்கம் கிடைக்கும் உங்களுக்கு. அந்த உளுந்து பவுடர் போடும்போது இறுக்கம் கிடைக்கும், அந்த வலி நிவாரணியாகவும் இருக்கும். அதே சமயத்தில் அந்த மூட்டு வந்து சப்போஸ் இது வந்து உடஞ்சிருந்ததுன்னா, எலும்பு உடஞ்சிருந்ததுன்னா அந்த எலும்பு வந்து கூடும், அந்த ஜவ்வு விலகலையும் சரி செய்யும். இப்போ ஃபுல்லாக எல்லாத்தையுமே நான் அந்த மாதிரி பண்ணிட்டு மறுபடியும் எல்லாத்தையும் அப்ளை பண்ணிடுறேன். அவ்வளோதான். ரெண்டு மணி நேரத்துலேருந்து நாலு மணி நேரம் வரைக்கும் அப்படியே வச்சிருக்கலாம்.
நல்லா வந்து காய விடுங்க. நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா உங்களுக்கு எடுக்க வராது. எந்த அளவுக்கு காயுதோ அந்த அளவுக்கு கை உங்களுக்கு இறுக்கம் கிடைக்க ஆரம்பிக்கும். டைட்டாக டைட்டாகிற மாதிரி இருக்கும். லைட்டாக ஒரு ஈர துணியை வந்து அது மேலே வந்து நனைச்சி போட்டுட்டு அதுக்கப்புறமா அது கொஞ்சம் ஊறி இருக்கும். அதுக்கப்புறமா அந்த துணியை வந்து எட்ட எடுத்துடலாம், கையை வந்து கழுவிடலாம். இல்லை அப்படின்னா லைட்டாக தண்ணியை வந்து தெளித்து விட்டுருங்க. அது லைட்டாக ஊறி இருக்கும், அதுக்கப்புறம் எடுத்துருங்க. காஞ்ச பிறகு அப்படியே எடுக்கும்போது ரொம்ப கஷ்டமாயிடும். அந்த மாதிரி எடுக்கக்கூடாது. அதனால லைட்டாக தண்ணி தொட்டு வச்சுட்டு எடுக்கிறது ரொம்ப சௌரியமாக இருக்கும். எவ்வளோ நாளைக்கு பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து குறைவான வலி இருக்குது, ரொம்ப அதிகமான வலி இல்லை அப்படின்னா ரெண்டு நாள் செய்தாலே போதும், பட்டுன்னு வந்து சரியாயிடும். ரெண்டே நாள்லேயே உங்களுக்கு நல்ல டிஃப்ரென்ஸ் தெரிய ஆரம்பிக்கும். இல்லை உங்களுக்கு ஒரு ரொம்ப நாள்பட்ட வலி இருக்குது, நாள்பட்ட அந்த ஜவ்வு விலகல் ரொம்ப நாளாக இருக்குது அப்படின்னா கிட்டத்தட்ட நீங்கள் ஒரு நாலஞ்சு நாளைக்கு தொடர்ந்து பண்ணணும். அந்த மாதிரி பண்ணும்போது நிரந்தரமாக சரியாகிடும். எந்த விதமான வலி இருக்காது. அந்த எலும்பு வந்து கூட ஆரம்பிக்கும், அந்த ஜவ்வு விலகல் வந்து சரியாகிடும், மூட்டு தேய்மானமும் சரியாகிடும். அதாவது பார்த்தீங்கன்னா எவ்வளோ நாளைக்குன்றது எப்படின்னு சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய அந்த வலி அதனுடைய நோயை பொறுத்து, அதனுடைய தன்மையை பொறுத்து அந்த நாட்கள் வந்து எடுக்கும். மேக்சிமம் நீங்கள் ஒரு வாரம் வரைக்கும் பண்ணாலே போதும், ரொம்ப அருமையான பலனை கொடுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணிட்டு மறக்காம எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்கள் மற்றும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூடயும் மறக்காம ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பயனுள்ள குறிப்புகளுக்கு நம்ம சேனல் இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களா இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே மறக்காம அந்த பெல் நோட்டிஃபிகேஷன் சிம்லையும் ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you.